448வது வார வளமான வாழ்விற்கு வழிபாட்டு சிந்தனைகள். ஆத்ம சப்த விசாரம் பண்ணிருக்கோம், நம்மை நாம் அறிவோம். இதெல்லாம் வழக்கமான தலைப்பு. இந்த வாரம் ஆத்மாவை பார்த்து வரோம். அதில் ஜீவாத்மா, ஜீவாத்மா பரமாத்மா, ஜீவாத்மா பரமாத்மாங்கிற சொல்ல அடிக்கடி நம்ம கேள்விப்பட்டோம். வரலாறு படிக்கும்போது அதில் வந்துடும் அவளுடைய சித்தாந்தம் வேற வேற, அத்வைதம், விசிஷ்டாத்வைதம், துவைதம், இந்த மாதிரிலாம் நம்ம கேள்வி. இந்த மாதிரி ஜீவாத்மான்னா என்ன? அதில் ஜீவ சப்தத்துக்கு என்ன அர்த்தம்? ஆத்ம சப்தம் நம்ம பார்க்க போகிறோம். ஜீவ அப்படிங்கிறது ஒரு வடமொழி வினையடி, ஒரு வினை சொல்லுது. அதுக்கு என்ன பொருள் அப்படின்னா, ஜீவ பிராண தாரணை. எந்த ஒரு உடலானது மூச்சை தரித்து கொண்டிருக்கிறதோ, பிராணன் அப்படிங்கிறது ஒரு வாயுவை சொல்றது. எந்த ஒரு உடலானது பிராணவாயுவை தரித்து கொண்டிருக்கிறதோ அப்படின்னு தான் அர்த்தம். ஜீவ பிராணதாரணம், அதுக்கு ஜீவன் பேர். இப்போ உடலில் தரித்து கொண்டிருக்கிற மூச்சு காத்து அப்படின்னா, இப்ப இந்த மூச்சு காத்து வெளியில போயிடுத்துன்னா என்ன பேர் இதுக்கு? சவம், பிரேதம்னு ஆயிடும். இதுதானே பிர இதஹா, இங்கிருந்து புறப்பட்டது. ஆன்மாவை வச்சு சொல்றது. பிர இதஹானா இங்கிருந்து ஆன்மா இந்த கூட்டுக்குள்ள இருந்தது, அது இப்ப என்ன ஆயிடுத்து? வெளியில போயிடுத்து. இந்த இடத்திலிருந்து புறப்பட்டு விட்டது. எங்கே சென்றது யாருக்கும் தெரியாது, எப்படி சென்றது யாருக்கும் தெரியாது. ஒன்னே ஒண்ணுதான் தெரியும், டாக்டர் சர்டிஃபிகேட் கொடுக்குறார். என்ன சர்டிஃபிகேட் கொடுக்குறார்? டெத் சர்டிஃபிகேட் இருந்தால் தான் நம்ம வந்து அடுத்த மயான சம்ஸ்காரம் நம்மளால் பண்ண முடியும். அப்போ அவர் எதை வச்சு கொடுக்குறார் அப்படின்னா, இந்த உடல் மூச்சு விடுவதில்லை, அவ்வளோதான் அப்படின்னு உறுதியாயிடுத்துன்னா என்ன கொடுத்துருவார்? அப்போ அதுக்கான அடையாளம் என்ன? அப்போ உடலையும் உயிரையும் ஒட்டுகிற பசை இந்த பிராணவாயு. இந்த பிராணவாயுவை எந்த ஒரு உடல் தரித்து கொண்டிருக்கிறதோ அப்படின்னு சொல்லும் போதே உள்ள ஆன்மா இருக்குன்னு அர்த்தம். அப்படிதானே? இவ அந்த ஆன்மாவை பற்றிலாம் ரொம்ப விசாரம் பண்ணலை. இந்த ஜீவாத்மாங்கிறது இந்த உடலோடு ஒட்டி இருக்கிற உயிர், அதுக்குதான் ஜீவாத்மான்னு பேர். அது வந்து நம்ம புரிஞ்சுக்கணுங்கிற அவசியம் கிடையாது. நம்ம எல்லாருக்கும் உடம்போட உயிர் ஒட்டி இருக்கிற அத்தனை பேருக்கும் இது வந்து அனுபவ சாத்தியம்.
அப்படிதானே? அது என்ன உடலோடு ஒட்டி இருக்கிறது அப்படின்னு ஒரு கேள்வி எனக்கெல்லாம். மூச்சு எப்போ விட ஆரம்பிக்கும் குழந்தை அப்படின்னா, தொப்புள் கொடியை நறுக்கும் போது மூச்சு விட ஆரம்பிக்கும். அப்போதான் விம்மி ஆகும், வாய் வழியாக என்ன ஆகும், அந்த மூச்சு வரும். அது வரைக்கும் அந்த உணவு குழல் கட்டாயிடும். அப்போ மூச்சு காற்றை உள்ளே இழுத்து, அது நம்ம வண்டியில எல்லாம் ஆதியில் ஒரு கிக்கர் ஒன்று இருக்கும், ஒரு அடி அடிச்சு விட்டா அதுக்கப்புறம் வேகமாக போகும். அந்த மாதிரி முதல் மூச்சை எழுதி விட்டது இழுத்துக்கிறதுலேருந்து அதுக்கப்புறம் அது தானாக வேலை செய்ய ஆரம்பிக்கிறது. அதுக்கு முன்னாடி யார் மூச்சில் இருந்தது? அம்மாவோட மூச்சு. அந்த அம்மா மூச்சு விட்டா தான் குழந்தைக்கு மூச்சு, அப்படிதானே? அப்போ அந்த உடல் தானாக இயங்க ஆரம்பிக்கிறது. அப்படி ஒரு உடலிலே ஒரு மூச்சு காற்று இயங்க ஆரம்பிக்கிறது அப்படின்னு சொன்னால் அதனுடைய விளைவு என்னவாக இருக்கும் அப்படின்னு யோசிச்சு பார்த்தா, அந்த மூச்சு இயங்க ஆரம்பித்தது முதல் அந்த மூச்சு விட்டு செல்வது வரை இடையிலே இருக்கக்கூடிய மாற்றங்களை ஜீவாத்மா என்று நாம் குறிப்பிடுகிறோம். பிறப்புக்கும் இறப்புக்கும் இடையே உள்ள பகுதி, அவ்வளவுதான் விஷயம். பிறப்பு இல்லை, இறப்பு இல்லை, இடைப்பட்ட பகுதிக்கு என்ன சொல்றோம்? ஜீவாத்மான்னு சொல்றோம். சரி, அப்ப இடைப்பட்டதுல என்ன செய்யுது? இந்த இடைப்பட்ட பகுதினா எதை நோக்கத்துல நம்ம ஜீவாத்மான்னு சொல்றோம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஒரு குறிப்பிட்ட காலம் வரைக்கும் மனம் இருக்கு, அதுல பதிவே இல்லை. 1.25 வயசுல எங்க அம்மா வந்து என்னை தூக்கி இடுப்புல வச்சுப்பா, எனக்கு நல்லா ஞாபகம் இருக்கு அப்படின்னு சொன்னா யாராவது ஒத்துப்பீங்களா? பொய். என்ன என்ன நான் ரொம்ப கஷ்டப்பட்டு சொல்றேன், இருந்தாலும் நீங்க ஒத்துக்க மாட்டேங்கிறீங்க. ஒரு விஷயம் என்னன்னா, ஆனா நாம இல்லாம இல்லை, ஏதோ தூக்கின்னு வந்தது வீடியோல இருக்கு, பதிவுல, கல்யாணத்துல என்னை தூக்கி நிற்கிறது அதுல இருக்கு, எங்க அம்மா என்னை இடுப்புல வச்சுட்டு இருக்கா அப்படின்னு ஒரு குழந்தை சொல்லலாம். ஏதோ அந்த காலத்துல சொல்ல முடியலன்னாலும் இப்போ வீடியோல எடுத்து சொல்றோம் அப்படின்னு சொன்னா அதை வந்து சொல்லலாம். ஆனால் அது நினைவு குறிப்பு என்னிடத்தில் இருக்கிறது என்று சொல்வது தான் தப்பு. புரியுதா உங்களுக்கு? எனக்கு நல்லா ஞாபகம் இருக்கு. அப்போ நமக்கு ஞாபகம் எங்கேருந்து வருது? எத்தனை வயசுலேருந்து வருது? அது வரைக்கும் மனதுல பதிவு இல்லை, அப்படிதானே? 1.5 வயசு 2 வயசுக்கெல்லாம் என்ன இல்லை, பதிவு கிடையாது. ஒரு தெளிவான பதிவு உள்ள கிடையாது. அப்ப நமக்கு பதிவு எதுலேருந்து ஆரம்பிக்கும் அப்படின்னு சொன்னா, குறைந்தபட்சம் 6 வயது, கர்ப்பத்தை சேர்த்து 5 வயது 2 மாசம் அங்கொன்றும் இங்கொன்றுமாக நினைவு நமக்கு என்ன இருக்கலாம், அது வரைக்கும் ஆரம்பிக்கும். அதனால 5 வயசு 2 மாசத்துலேருந்து தான் நம்ம ஒரு விஷயத்த ஒரு பதிவுல வச்சுக்க முடியும். அதுக்கு முன்னாடி உள்ளதுல பதிவு இருக்காது. அப்ப அதுக்கு முன்னாடி நம்ம வாழலையா, அதுக்கு முன்னாடி நம்ம சாப்பிடலையா, அதுக்கு முன்னாடி நம்ம தூங்கலையா, பதில் சொல்லுங்க. எல்லாம் தானே செய்கிறோம். ஆனால் ஏன் எதுவுமே ஞாபகத்துக்கு இல்லை? எதுவுமே ஞாபகத்துக்கு இல்லை. அப்போது அதனுடைய இயக்கம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, எந்த விதமான விஷயமும் இல்லை, மனம் வளரவே இல்லை. புலன்கள் கொஞ்சம் கொஞ்சமாக பதிவை என்ன பண்ணுது, ஏற்படுத்தி வைக்குது. நீங்கள் காலியான, உங்கள் மனது ஒரு காலியான பேப்பரை போன்று, ஒரு புதிதாக வாங்கப்பட்ட குறிப்பேட்டை போன்று அது இருக்கிறது. நோட் புக்குன்னு சொல்கிறோமே, அது வெள்ளை வெள்ளை, அதில் எந்த குறிப்புமே எழுதலை. இப்போ 7 வயசுலேருந்து 6 வயசு விட்டுருவோம், அந்த 7 வயசுலேருந்து பிடிச்சிட்டா, புடி புடின்னு பிடிச்சிட்டா, அப்போதான் இந்த உபநயனம்னு சொல்கிறா. இரண்டாவது கண்ணுன்னு அர்த்தம். உபநயனம்னா ஏதோ ஒரு கூணல், அதை குறுக்க போட்டுக்கிறது அப்படிங்கிறது அர்த்தம் அல்ல. அது ஒரு கண்ணு, அது ஒரு கண். அது வரைக்கும் அதுக்கு உணர்வு பூர்வமான கண்ணு, பதிவற்ற கண்ணு அதுக்கு இருக்கு. யாராத்துக்குள்ளேயும் ஒரு குழந்தை உள்ளே போயிடும். ஒரு பெரியவா படித்தவா டக்குன்னு என்ன போக மாட்டா, அந்த இடத்துக்குள்ள என்ன போக மாட்டா, கதவை தட்டுவா, குழந்தைகள் விளையாடவும் நம்மளாம் அவாத்துக்குள்ளே போயிடும். அதுக்கு அந்த விஷயம்லாம் கிடையாது. பரபிரம்ம மாதிரி குழந்தையெல்லாம். அப்போ அதுக்கு அந்த எண்ணம்லாம் கிடையாது. அந்த எண்ண பதிவு, அந்த காலி நோட்டில் முதல் முதல்ல நம்ம பதிவு பண்ணுறோம். அதை எப்போ நம்ம தெரிஞ்சுக்கலாம்னா, எந்த மொழி தாய்மொழியாக இருக்கிறதோ அந்த மொழியில் நாம் பேசுவது அனைவருக்கும் புரிகிறது. இப்போ ரஷ்யா லாங்குவேஜில் நான் ஒரு வாரம் எனக்கு தெரியாது, இருந்தாலும் நான் பேசுகிறேன்னு வச்சுக்கல, உங்கள் எல்லாருக்குமே ஒன்றும் புரிய போகிறதில்ல. நான் ரொம்ப தெளிவாக பேசினாலும் என்ன புரிய போகிறதில்ல, ரொம்ப தெளிவாக புரியாது.
ரொம்ப தெளிவா புரியாது.
அதான் விஷயம் அவர் சொன்னார் பாருங்க, அது ரொம்ப தெளிவாக புரியாது. அப்போ இதுலேருந்து ஒன்றே ஒன்று தான் நம்ம தெரிஞ்சுக்கிறோம். மனம் எந்த மொழியை பதிவு செய்கிறதோ அந்த அடிப்படை மொழியிலே மட்டும்தான் நாம் அதை புரிந்து கொள்ள முடியும். மனதுக்கு எந்த லாங்குவேஜ் தெரிகிறதோ, தாய்மொழி எதுவோ அதை தான் அது புரிஞ்சுக்கிறது. ஒரு சில பேருக்கு ஒன்றுக்கும் மேற்பட்ட மொழி தெரிகிறது, அதுக்கான சூழல் அது, அதை பதிவு பண்ணிருக்கு, அதனால அதை புரிஞ்சுக்கிறது. அப்போ மனம் பதிவு செய்திருக்கிறதுல அது என்ன பதிவு பண்ணியிருக்கோ அது மாத்திரம்தான் அதுக்கு வாழ்க்கை. பதிவு பண்ணாததுக்கு யாருமே வாழ முடியாது. மனிதன் ஒரு அனுபவத்தை பெற வேண்டும் என்று சொன்னால் புலன்களின் வழி மனதுக்கு அந்த பதிவு வரணும். அந்த மனதின் வழி அதில் பதியணும். சுகத்தையோ துக்கத்தையோ அதை ஆன்மாவுக்கு சரணப்படுத்தி ஏற்படுத்தணும். அப்படி ஏற்படுத்தினாலே மட்டுமேன்றி அது மனதிலே பதியாது. 5 வயசுக்கு முன்னாடியும் பதியாது. நீங்கள் அது ஏற்படுத்தி இருந்தாலும் குழந்தைகள் ரெண்டுக்கு ரெண்டும் அடிச்சுக்கும், மறுநாள் கிளம்புற என்ன பண்ணிக்கும், சேர்ந்துரும். அதுக்கு பகையெல்லாம் கிடையாது. ஆனால் நம்ம ஆஃபீஸில் தகராறு பண்ணால் 3 மாதத்துக்கு பேச மாட்டோம்.
அதுக்கப்புறம் ஏதாவது ஒரு அக்கேஷன் வந்து ஏதாவது பேசினாதான் உண்டு. ஒத்தா ஒரு படி சண்டை, மாமியார் மாட்டுக்கு சண்டை, அதெல்லாம் கொஞ்சம் காலத்தில் சமாதானம் ஆகும். கொஞ்சம் இப்படியும் எப்படியுமா இருக்கும்னு வச்சுங்களேன். அதே மூணாவது வீட்டுக்காரன் நாலாவது வீட்டுக்காரன் போகவே மாட்டோம். அந்த விஷயம் அவ கூட எனக்கு பேச்சுவார்த்தை கிடையாது அப்படின்னு ஒரே வார்த்தையா எல்லாத்தையும் விட்டுருவோம். அப்போ எது பதியப்பட்டிருக்கிறதோ, எது தொடர் பதிவாக இருக்கிறதோ, எது காலத்தோடு அதிக சம்பந்தப்பட்டிருக்கோ, பதிவிலேயே கால சம்பந்தம் அதிகம் இருக்கணும். ஒருத்தன் 24 மணி நேரமும் போர்க்கள பயிற்சியாளராக இருக்காருன்னா அவர் வெட்டு குத்து வாலு வேலுன்னா அவருக்கு என்ன இருக்கும், பதிவு இருக்கும். ஒருத்தர் வாத்தியாராக இருக்காருன்னு வச்சுக்கோ, அறம் செய்ய விரும்பு ஆறுவது சினம், அந்த மாதிரி தான் அவருடைய பதிவில் இருக்கும். தமிழ் இலக்கணம் அந்த பதிவாக இருக்கும். அப்போ ஒரு டாக்டராக இருக்காருன்னு வச்சுக்கோ, அந்த வேலை இந்த வேலை அப்படிங்கிறது தான் அவருடைய பதிவு இருக்கும். அந்த பதிவு உள்ளவருக்கு இந்த பதிவு வராது, இந்த பதிவு உள்ளவருக்கு அந்த பதிவு வராது. அப்போ ஒவ்வொரு மனிதனும் தான் கண்டு கேட்டு உற்று நுகர்ந்து உணர்ந்த அந்த பகுதிகள் அளவிற்கே தன்னை பற்றிய தன் அறிமுகத்தை பெற முடியும். அவன் என்ன கேட்டானோ, அவன் என்ன பார்த்தானோ, அவங்க அப்பா அவனை எப்படி வளர்க்கிறாரோ, அவன் எந்த சமயத்தை சார்ந்தவனாக அறிவுறுத்தப்படுகிறானோ அதுவாக அவன் ஆகிறான். அப்படிதானே? அதுல எந்த விதமான மாற்றமும் இல்லை. அதுதான் சந்நிதின்னு ஒரே வார்த்தையில முடிச்சிட்டான். சந்நிதி, அதுக்கு பேர் என்ன? சந்நிதி. நம்ம சொல்ற சாமிக்கு முன்னாடி இருக்கிற சந்நிதி இல்லை, இந்த சந்நிதிக்கு வேற அர்த்தம். பொருள் சொல் ஒன்று, ஆனா வேறு வேறு பயன்பாடு. இந்த ஜீவாத்மான்னு சொல்றது சந்நிதி விசேஷம்னு ஒரே வார்த்தையில முடிச்சுட்டான். இந்த ஜீவாத்மா 6 வயசுக்கு அப்புறம் எந்த சூழலில் வளர்கிறதோ, எது எது அதை பார்க்கிறதோ, எது அதை கண்டு கேட்டு, அதுதான் அழகா அபிராமி பட்டர் சொல்லேன்னா அபிராமி கோவம் வந்துடும். அபிராமி பட்டர் சொல்லலாம் அபிராமி கோவம் வந்துடும். ஆனால் அவர் சொல்ல சுவை ஒளி முருகு ஊறு ஒளி ஒன்றுபடச் சேரும் தலைவி சிவகாம சுந்தரி. நான் சாக்த சித்தாந்தம் பேசலை, புரிய வைக்கிறதுக்கு முயற்சி பண்றேன். அதுல அழகா சொல்லியிருக்கார், இந்த பூதம் பாரும் புனலும் கனலும் வெங்காலும் படர் விசும்பும், அதோட சம்பந்தப்பட்ட ஊரு முருகு சுவை ஒளி ஊரொளி ஒன்றுபடச் சேரும் தலை. இந்த ஒன்றுபடச் சேரும் தலைவிங்கிறது மனம். அப்ப அந்த மேல இருக்கிற பார் அது வெளியில இருக்கு, உள்ள இருக்கக்கூடிய கண்டு கேட்டு உணர்வு அது உள்ள இருக்கு. இதற்கு காரணமான புலன்கள் நம்மிடத்திலே இருக்கிறது. அந்த புலன்ல நமக்கு சுத்தி வேணும். கூன் குருடு செவிடு பேடு நீங்கி பிறத்தல் அரிதுன்னு சொன்னான். கண்ணிருந்து குருடாயிட்டோம், காதிருந்து கேட்காம போயிட்டோம், காதிருந்து பிறமொழி வார்த்தை நமக்கு புரிய மாட்டேங்குது, அப்படிதானே? அப்போ சந்நிதி விசேஷத்துல என்ன இருக்கோ, நாம என்ன கேட்டோமோ, எவ்வளவு காலம் தலையிட்டோமோ அவ்வளவு வரைக்கும் தான் நாம் நம்மை அதன் வழி அறிந்து கொள்கிறோம். ஒரு புறம்தான் நமக்கு அகத்தை அறிமுகம் செய்கிறது, அதுதான் ஜீவாத்மாங்கிறார்.
புரியல ஒருத்தருக்கும். ஜீவாத்மாங்கிறது என்ன? வெளியில என்ன இருக்கோ அந்த ரெக்கார்டு. நீங்க எது கூட வாழ்றீங்க, எந்த சூழல்ல பழகுறீங்க, அந்த சூழல் தான். அதுக்கு மேல உங்களுடைய சிந்தனை ஒரு துளி கூட எகிரி மேல போகாது. இப்ப நூல் பல கற்றோன் அப்படின்னு சொன்ன கற்கிற வரைக்கும் தான் அறிவு. ஒரு உபநிஷத்து படித்தவன் இன்னொரு உபநிஷத்து படிக்கலேன்னு வச்சுக்கோ, அந்த படிக்காததுக்கு உள்ள அனுபவம் கிடையாது.
கட்டளைத்தோறும் அறிவு. கட்டளைத்தோறும் அறிவு.
அவ்வளவுதான். கற்றனை தோறும் அறிவு இல்லை. நீ எது வரைக்கும் படிக்கிறியோ அது வரைக்கும் தான். நீ ஒரு புத்தகத்துல 40 பக்கம் படிச்சுன்னா 41வது பக்கம் அறிவு இல்லை, அந்த 40 பக்கம் வரைக்கும் தான் இருக்கும், அதுக்கு மேல இருக்காது. புரியுதா உங்களுக்கு? அப்போ நம்மளுடைய விஷயம் எது அப்படின்னா சந்நிதி காலம் நியமம். சந்நிதி காலம் நியமம். சந்நிதிங்கிறது என்ன? எது வரைக்கும் உங்க முன்னாடி இருக்கணும் அது வரைக்கும். இப்போ அண்மை காலத்துல ரொம்ப அதிகமான பேர்கிட்டேருந்து பேச்சுவார்த்தையில பேசிக்கிறோம், ஏதோ ஒரு வருத்தத்தை நம்மகிட்ட சொல்கிறா, அதெல்லாம் நான் வெளியில் சொல்லக்கூடாது. இருந்தாலும் ஒரு சில வார்த்தைகளை பொது நன்மை கருதி யாரென்று சொல்லாமல் நான் சொல்கிறேன். அண்மை காலத்தில் வெளிநாடு போயிட்டு வந்த குழந்தையெல்லாம், வெளிநாடு படிக்கிற குழந்தையெல்லாம் தாய் தந்தையர் மீது பற்றற்று போய்விடுகிறது அப்படின்னு ஒரு கேள்வி. இதை ஒருத்தர் ரெண்டு பேர் சொல்லலை, ஒரு 100 பேருக்கு மேலே ஒரு குறுகிய காலத்தில் சொல்லியிருக்காங்க. என்ன விசேஷம் இதுல என்ன இருக்கு? இதெல்லாம் யோசிச்சு பார்த்தா இந்த ஜீவாத்மாவை ஆராய்ச்சி பண்ணால் தெளிவாக புரிஞ்சிடும். என்னன்னா, ஏதோ படிக்கிறதுக்காக குழந்தைகள் அனுப்புகிறா, அது அங்கே போகிறது, அங்கே உள்ள சந்நிதி விசேஷம் 2 வருஷம் அவ்வளோதான் முடிஞ்சிருக்கு. அங்கே இருக்கிற சந்நிதி இங்கே வந்துடும், அவ்வளோதான் முடிஞ்சு போச்சு. இங்கே வந்தால் எல்லா சந்நிதியும் போயிடுது. ஒன்றும் இல்லை. ஒரு சின்ன உதாரணம் பாருங்க. அப்பா ஆத்துக்காருக்கும் மனைவிக்கும் சின்ன தகராறு அப்படிலாம் வரவே வேண்டாம், நான் அம்பாளை பிரார்த்திக்கிறேன். உதாரணத்துக்கு சொல்கிறேன். இந்த குழந்தைய கொண்டு போய் பாட்டி அதில் விட்டுருக்கான். அது பாட்டி அம்மான்னு கூப்பிடும். பாட்டி சொன்னால் கேட்கும், அம்மா சொன்னால் யாருங்க? அதுக்கு என்ன விசேஷம் நீங்கள் நினைக்கிறீங்க? சந்நிதி விசேஷம். பாட்டி மாதிரியே குணம் வரும். அந்த அந்த பேத்தி ஒரு பேத்தியை கொண்டு போய் நீங்கள் பாட்டிகிட்ட விட்டுருங்க, தெளிவாக வரும். அம்மாட்ட விட்டா அது கொஞ்சம் தடுமாறும். நான் தப்பாக சொல்ல, தயவு பண்ணி உங்கள் அத்தனை பேர் பாதார விந்தைகளையும் வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். நான் ஜீவாத்மாவை பற்றி பேசிக் கொண்டிருக்கிறேன், வேறு எந்த நோக்கமும் இதில் இல்லை. சந்நிதிக்கு அவ்வளோ வல்லமை இருக்கு. அந்த குழந்தை என்ன சிந்திக்கிறதோ அதை தான் அது சிந்திக்கும். சந்நிதி விசேஷம் 2 வருஷம் வரைக்கும் தான் அது, ஒரு வருஷம் வரைக்கும் தான் உங்கள் கண்ட்ரோலில் சந்நிதி. 2வது வருஷம் நீங்கள் சந்நிதி கண்ட்ரோலில் நீங்கள் நல்லா புரிஞ்சுக்கணும். உங்கள் சூழல் உங்களை வடிவமைக்கிறது. Man is a social animal அப்படிங்கிறான் ஆங்கிலத்தில்.
அப்படிதானே? சோசியல் அனிமல், வெளி சமூகம் சார்ந்த விலங்குங்கிறான். எவ்வளோ ஒரு கொடுமையான வார்த்தை இது. சமூகம் எப்படி இருக்கோ அது வழியில தன்னை வடிவமைத்துக் கொள்ளுகிறான். அதுல யாரும் வந்து அதுலேயும் தப்பிக்கவே முடியாது. நம்மால் சொன்னா நாடு நிர்வாணமாக இருந்தால் நாம கோமணம் கட்டியிருந்தா ரொம்ப தப்பு. சாதாரணமாக சொன்னான், ஒரு அருவருப்பான வார்த்தை மாதிரி தோன்றினாலும் மிகப்பெரிய ஞானம் அதில். அது உள்ளுக்குள்ளேருந்து அந்த ஞானம் வர்றதெல்லாம் ஞானிக்கு தான் வரும், ஒரு சாமானிய மனிதனுக்கு அது கிடையாது. அதனால இங்க சந்நிதி என்ன விசேஷம் இருக்கோ அது எவ்வளவு காலம் தொடர்புல இருக்கோ அந்த தொடர்பு மனதுக்குள்ள வரும்போது ஒரு தவறும் சரியாக போய்விடும், ஒரு சரியும் தவறாக போய்விடும். அதனால சுக்கிரநீதியில சொல்றாரு, யாராவது ஒருத்தனை தண்டிக்கணும்னா அவன் எந்த தேசம்னு கேள்றாங்க. எவ்வளோ அழகான வார்த்தை பாருங்க, ஒரு நீதி. நம்ம ஆள் எப்படி யோசிச்சிருக்கான் பாருங்க. அவன் எந்த தேசம்னு கேளு, அந்த தேசத்துல என்ன பழக்கம்னு கேளு, அந்த பழக்கத்துப்படி அவனுக்கு தண்டனை கொடு. இப்போ ஒரு ஃபாரின்ல இருக்கான், பெண்கள் விவாகரத்து அனுமதிக்கப்படுறது, ஆண்கள் அது மாதிரி ஏதோ ஒரு விஷயம்லாம் இருக்குது, ஒரு மது இதெல்லாம் அனுமதிக்கப்படுறது அப்படின்னு சொன்னால் அந்த நாட்டு முறைப்படி அங்கே தண்டிச்சுக்க, இங்கே வராது. அப்படி ஏதாவது ஒருத்தன் தப்பு பண்ணியிருந்தால் அவனை அந்த நாட்டு முறைப்படி விலக்கி விட்டுரு, இந்த நாட்டு முறைப்படி தண்டிக்காதேங்கிறான். சுக்கிரநீதி சொல்கிற பாடம். எந்த நாட்டுக்காரனுக்கு எப்படி தண்டனை கொடுக்கணும் அப்படிங்கிறத அப்போவே என்ன பண்ணியிருக்கா, ஒவ்வொரு நாட்டில் ஒவ்வொரு வழக்கம் இருந்திருக்கு. ஒரு நாடு இதை பெருசாக சொல்கிறது, இன்னொரு நாடு அதை பெருசாக சொல்லலை. அப்போ சமூகம்தான் மனிதனை உருவாக்குகிறது. அந்த அந்த சூழலுக்கு தகுந்த மாதிரி அவனுடைய எண்ணம் மாறிடும். ஒரு குறிப்பிட்ட கால பதிவு வரைக்கும் சூழலுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் மாறுவீங்க. அதுக்கப்புறம் அந்த சூழல் உங்களுக்கு அதையே நினைக்க வைக்கும். ஒரே ஒரு சின்ன தகவல் பாருங்க, நம்மெல்லாம் ரொம்ப டென்ஷன் ஆகிட்டோம்னு வச்சுக்கோங்க, பயங்கர டென்ஷன். டாக்டரை பார்க்குற வழக்கம்லாம் இல்லை, டென்ஷன் ஆகி டாக்டரை பார்க்குற வழக்கம் நம்ம தமிழகத்தில் பெரும்பாலும் குறைச்சலாக தான் இருக்கும். ஃபாரின்ல ஜாஸ்தின்னு நினைக்கிறேன். உடனே அங்கே போகிறோம் அப்படின்னு சொன்னோடனே அது எங்கேயாவது டூருக்கு போய்விடுவோம், உங்களுக்கு பிடிச்ச இடமா பார்க்காத இடத்துக்கு போயிட்டு வாங்க. அதில் ஒரு சின்ன விஷயம் இருக்கு, என்னென்னா பார்க்காத இடத்துக்கு போயிட்டு வாங்க. இப்போ பார்க்காத இடத்துக்கு நம்ம பயணப்படுறோம். பார்க்காத இடத்துக்கு பயணப்படும்போது என்ன ஆகுதுன்னா, நம்ம பார்க்காத சூழல், பார்க்காத விஷயம், தீர்மானம் இல்லாத கருத்து. அங்கே அதுவும் வெளிநாடுகளான்னு போயிட்டோம்னு வச்சுக்கோங்க, சுத்தமாக உண்மையே புரியாது. அவளுடைய பழக்கம், அவளுடைய கோயில். அப்போ இப்போ வெளிநாட்டில் சைவ சித்தாந்த மாநாட்டுக்கு போகும்போது அது சர்ச்சுன்னு சொன்னாலாம் கோயிலுக்கு, சிவன் சர்ச்சோ ஏதோ லிங்கம் ஏதோ பேர் சொல்லி சர்ச்சுன்னு சொல்லலாம். அது அவளுக்கு சர்ச்சுன்னு தான் சொன்னாதான் புரியும். ஃபாரின்ல இருக்கு. நமக்கு வந்து கோயில்னு சொன்னாதான் மாதா கோயில் நம்ம சொல்கிறோம் இன்றைக்கும்.
அந்த மாதிரி எந்த சமயமாக இருந்தாலும் அதுவாக இருந்தால் தான் நமக்கு அது புரியும். அப்போ அந்த மாதிரி ஒரு சூழலை உருவாக்குறோம். வேறு எந்த நோக்கத்தோடையும் நான் பேசலை. திருப்பியும் இதில் சமயத்தை பற்றி நான் பேசவே இல்லை. நல்லா புரிஞ்சுங்க. ஜீவாத்மாங்கிற சப்தத்தை வியாக்கியானம் பண்ணுறேன். ஒன்றோடு ஒன்று உயர்த்தி பேசுவதோ இதில் இல்லை. உங்கள் பாதார விந்தங்களை மீண்டும் என் தலை தாழ்த்தி கேட்டுக்கொள்கிறேன். இப்போ என்ன அப்படின்னு கேட்டால், இப்போ பார்க்காத இடத்துக்கு நம்ம புத்தி போகிறதா, அதனால கொஞ்சம் ரிலாக்ஸ் நமக்கு கிடைக்கிறது. ஆமாம், பார்த்த இடத்துல புத்தி போனால் என்ன ஆகும்? ஒரு உதாரணம் பாருங்க. நமக்கு வழக்கமாக ஒரு வண்டி இருக்கு. அந்த வண்டி ஒரு 4 அடி அடித்தாதான் ஸ்டார்ட் ஆகும், இல்லை கொஞ்சம் தூரம் தள்ளின்னு போனால் தான் ஸ்டார்ட் ஆகும். அது ஒரு வழக்கமாக வச்சுருக்கோன்னா அந்த வண்டியை பார்த்தோன்னே நம்மளுடைய புத்தி என்ன எங்கே போகும்? ஆஹா, இதை தள்ளி ஸ்டார்ட் பண்ணணுமே அப்படிங்கிற கவலை அதுக்கு என்ன வந்துடும். இப்போ ஒரு மாட்டு பொண்ணு இருக்கான்னு வச்சுக்கோங்களேன். மாமியார் வந்து சொல்லி வச்சுருப்பா, இந்த என் பிள்ளைக்கு பரிமாறும் போது இந்த மாதிரி துடைக்கணும், பத்து இந்த மாதிரி துடைக்கணும், இந்த மாதிரி எச்ச துடைக்கணும் அப்படின்னு சொல்லி கொடுக்குறான்னு வச்சுக்கோங்க. சாமானியமாக ஆத்துக்காரன் ஒய்ஃபும் இருக்கும்போது இந்த பிரச்சனைலாம் வராது. இப்போ மாமியாரை பார்த்தோன்னா டக்குன்னு ஏதாவது அவள் கமெண்ட் பண்ணா பாருங்க, அது இந்த புத்திக்கு ஞாபகம் வந்துடும். ஐயோ வந்துட்டாலே இப்போ இதை இப்படி துடைக்கணுமா, அதை நமக்கு தடுமாறணுமே அப்படின்னு அந்த அந்த எண்ணம் வந்துடும். இப்போது அந்த சொன்ன தாட்டு நீங்கள் எந்த பொருளை பார்க்குறீங்களோ அந்த பொருளை பற்றி திருப்பி அப்படியே நம்ம மைண்டு ஞாபகத்தில் வச்சு திருப்பி மேலே கொண்டு வரும். அந்த தாட்டை வந்து மேலே கொண்டு வரும். மாம்பழத்தை யாரும் வந்து முருங்கைக்கான்னு நினச்சிக்கிறது இல்லை. அப்படி நினச்சிட்டா புத்தியே வேற என்ன அர்த்தம், டாக்டருக்கு தான் போகணும் அப்புறம். இதுதானே. ஒருத்தர் ரொம்ப நாளைக்கு டிவி பார்க்குறாருன்னு டாக்டர்கிட்ட அழைச்சிட்டு போனோம். அது அவரே சொன்னார், நிறைய பேர் இப்போ எல்லாரும் பார்க்குறாங்க. அதெல்லாம் இல்லை டாக்டர், அவர் ஆஃப் பண்ணாலும் பார்க்குறாரு. விஷயம் என்னன்னா, ஒரு சின்ன விஷயம், எது வியாதி எது அடிமை, ரெண்டுத்துக்கும் வித்தியாசம் இருக்கும் இல்லையோ. சந்நிதி விசேஷங்கிறது அதுதான். இப்ப சந்நிதி விசேஷம் நம்ம எதை பார்த்தோன்னே சில நண்பர்கள் ஆஹா வந்துட்டாயா, இவன் வந்தா காப்பி சாப்பிடணும், காப்பி சாப்பிட அழிச்சுன்னு போவான், காசு யார் கொடுக்குற மாதிரி இருக்கும். அவனை பார்த்தோன்னே அந்த ஒரு நல்லா யோசிச்சு பாருங்க. நீங்கள் பழக்கப்பட்ட உறவுகளை பார்த்தீங்கன்னா அவளுக்கு அந்த அப்போ என்னைக்காவது ஏதாவது திட்டிருப்பா, அதெல்லாம் என்ன ஞாபகத்துக்கு வந்துடும், அது வந்துடும். அப்போ அவளால் நம்மளால் இயல்பாக இருக்க முடியாது. ஏன்னா மனதில் நீ அப்படி பதிவு பண்ணியிருக்க, டமால் மேலே வந்துடும். நீங்கள் தட்டினா என்ன வந்துடும், நம்ம என்ன பதிவு பண்ணியிருக்கோமோ அப்படியே கம்ப்யூட்டர் மாதிரி மேலே வந்துடும். அதுவே நமக்கு பிரச்சனையாகிடுது. அது வரைக்கும் தான் ஜீவாத்மான்னு நான் சொல்கிறேன். அதுதான் அந்த ஜீவாத்மா. இந்த ஜீவாத்மாங்கிறது உங்களுடைய பதிவு. அதை வந்து டெலீட் பண்ற அதிகாரம் நமக்கு இல்லை. அதுதான் பிரச்சனையே. இங்க அந்த டெலிட் ஒன்றும் இல்லை. அழகா ஒரு கவிஞர் பாடுகிறார், நினைக்க தெரிந்த மனமே உனக்கு மறக்க தெரியாதா, மறக்க தெரிந்த மனமே உனக்கு நினைக்க தெரியும். நாம எதை மறக்கணும்னு நினைக்கிறோமோ கரெக்டா ஞாபகத்துக்கு வந்துடும். நாம எதை நினைச்சுக்கணும், இன்னைக்கு ஆபீஸ் போகும்போது இதெல்லாம் எடுத்து வச்சுக்கணும்னா கரெக்டாக மறந்துடும்.
அப்படிதானே? அற்புதமான ஒரு விஷயம், ஒரு அழகு. அதனால சந்நிதி, அதனாலதான் ஒரு குறிப்பிட்ட சூழல்ல நம்ம பார்க்குறோம். நல்லா தெரிஞ்சுக்கணும். சாலக்கிராமே விஷ்ணு புத்தி சொல்ற பிரம்மசூத்திர பாஷ்யம். நம்ம இந்து யாரா இருந்தாலும் சரி, உலகத்துல ஹிந்துன்னு ஒருத்தர் இருந்தாருன்னா இந்த சால கிராமத்தை அந்த கல்லை அப்படி பார்த்தோன்னே கன்னத்துல போடுவோம் விஷ்ணும்பா. ஆனா ஒரு வெள்ளைக்காரன் மாதிரி சொல்லுவானா, சாலக்கிராமே விஷ்ணு புத்தி. நம்ம பெரியவாள்லாம் அந்த மாதிரி அதை சொல்லி வளர்த்து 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 நமக்கு எதுக்குள்ள வந்துடுறது, அந்த பண்பு வந்துடுறது. அது மாதிரி கோயிலில் ஒரு விக்கிரகத்தை காமிச்சு சாமி இங்கே இருக்கார், சாமி இங்கே இருக்கார், சாமி இங்கே இருக்காருன்னு சொல்லி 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 உங்களுக்கு அங்கே பார்த்தோன்னே முருகன் அங்கே வந்துடுவார், வருவார். அதில் ஒன்றும் சந்தேகம்லாம் இல்லை. நான் சொல்றதை புரிஞ்சுக்கணும். நீங்கள் மனத்தை குவித்தால் அவர் வருவார், அதில் ஒன்றும் சந்தேகம் இல்லை, அதில் யாரும் சந்தேகப்பட வேண்டாம். எதுக்கு சொல்கிறேன் அப்படின்னா, அந்த ஜீவாத்மாங்கிறது என்ன அப்படின்னா, உம்மை சுற்றி உள்ள பதிவு, உமக்கு ஏற்படுத்தி உள்ள விளைவு, அந்த ஏற்படுத்திய விளைவினாலே நமக்கு தோன்றுகிற ஒரு தொகுப்பு உணர்வு, அதுதான் ஜீவாத்மா. அதை இழக்கிற பொழுது மனிதன் முழுவதுமாய் இறந்து விடுகிறான். இந்த இழக்கிற போது, எதை இழக்கிற போது, அவனுடைய ஒரு பெரிய பதவியில் இருந்தவன் ரிட்டையர் ஆகிட்டான்னு வச்சுக்கோங்க, பாதி உயிர் போச்சு அவனுக்கு.
பதிவு
ஒரு விருப்பமான ஒரு வீடு, அதை விற்க வேண்டிய சூழல், பாதி உயிர் போச்சு. வெளிப்பொருள் தான் அது. என்றாலும் என்ன போச்சு, நம்ம வளர்த்தெடுத்த குழந்தைகள் சமயத்தில் நம்மளுடைய கொள்கைக்கு முரணா போயிடுத்து, பாதி உயிர் போயிடுது. இந்த எல்லா உயிரும் போயிடுத்து பாரு. இந்த ஆத்மாவுக்கு தான் சயம் உண்டுங்கிறான். இந்த ஜீவாத்மாவுக்கு சயம் உண்டு, வளர்ச்சி உண்டு, மாற்றம் உண்டுங்கிறான். இந்த மாதிரி இருக்கக்கூடிய இந்த பண்பை ஜீவாத்மா என்று நாம் குறிப்பிடுகிறோம். இப்ப நம்ம மனசுக்குள்ள வச்சிருக்கிறது தான் ஜீவாத்மான்னு சொல்றோம். இதை தான் ஜீவாத்மான்னு சொல்லிட்டு இருக்கோம். இதை மாற்றிக்கிறதுக்கு ஒரே சூழல், ஒன்று அகத்தை மாற்றணும், இல்லை புறத்தை மாற்றணும். அப்படி அகத்தை மாற்றணும்னாலும் புறச்சூழலை வச்சு தான் அகத்தை மாற்றணும். அப்படி இல்லை அப்படின்னா அவளுக்கு உள்ள மாற்றணும்னா அதுக்கு தகுந்த உபதேசம் பண்ணணும், அபியாசம் பண்ணணும். அவ இது இதுவாக இருக்க வேண்டும், இது இப்படி இருக்க வேண்டும் அப்படின்னு அந்த அபியாசத்தினால தான் மாற்ற முடியும். அபியாசத்து தான், இல்லைன்னா மாறாது, அப்படியே தான் இருக்கும். அந்த மாதிரி ஒரு பண்புடையதை ஜீவாத்மா என்ற வார்த்தையினால் குறிப்பிடுகிறார்கள். இதுதான் ஜீவாத்மா. அயம் தர்மஹா உத்தரோத்தராபிவிருத்தி ரஸ்து.
சித்தர்கள் யோகியர்கள் எல்லாம் மாற்றிக்கிறாங்க, தங்களோட நினைப்பை மாற்றிக்கிறாங்க.
மாத்தி
அந்த பழசெல்லாம் அழிச்சிடறாங்க, முடியுது.
அழிக்க முடியும், அவளால் முடியும் முடியும்.
அப்போ நீங்க சொன்ன அபியாசம் தான், அவரும் அபியாசம் தான் பண்றாரு.
அபியாசத்தினால, ஜபத்தினால முடியும், தியானத்தினால முடியும், தேவதா உபாசனையினால முடியும், அது மாதிரிலாம் முடியும் பின்னாடி போகிறது.
தேவதா உபாசனம்
இந்த ஜீவாத்மாங்கிற ஒரு கொள்கை உடையவா என்னன்னா, சாமானிய மனிதர்கள் ஜீவாத்மா அவள் வந்து வெகுவா அப்படிதான் இருப்பா.
சாமானிய விஷயம் வந்து வராது, தெரியுமா?
அவளை போய் நீ மாத்துறதுக்கு முயற்சி பண்ணாத. அப்படி முயற்சி பண்ணோம்னா வெளியில் இருக்க அந்த ரெக்கார்டு வெளியே அவன் பேசுகிறான். அதனால பெரியவா அதெல்லாம் ரொம்ப பெருசாக எடுத்துக்க மாட்டான், தப்பாக எடுத்துக்க மாட்டான். அதுக்கு மேலே உள்ள விஷயம் பதிஞ்சால இந்த ரெக்கார்டே இது பதியாதுன்னு சொல்லி வச்சா.
அந்த 5 வயசு வரைக்கும் குழந்தைங்க ஞாபகம் இருக்கிற அந்த கடவுள் தொடர்பு அந்த 5 வயசுக்கு போகிற டெவலப் பண்ணாங்க.
இல்லை, கடவுள் தொடர்பு இல்லை, அதுக்கு புலன்களுக்கு அந்த பண்பு வளரல, இன்னும் ஒரு பூரண வளர்ச்சி தேவைப்படுது.
இல்ல இல்ல, பக்குவம் இன்னும் பக்குவம் வரல.
இப்போ ஒரு மாம்பழத்தை நாம் வந்து சாப்பிடணும் அப்படின்னு சொன்னால் அது வந்து ஒரு செடியாக இருக்கணும், அதுக்கப்புறம் கொஞ்சம் வளரணும், மரமாக இருக்கணும், அப்புறம் பிஞ்சாகணும், அதுக்கப்புறம் காயாகணும், அப்புறம் கனியாகும் போது அது பரிணாமத்தில் அது வளரக்கூடியதாக இருக்குது.
போயிட்டு
அந்த வளர்ச்சி இல்லாதது 5 வயசு வரைக்கும்.
அந்த 5 வயசு வரணும்.
அப்போ மனது இருக்கே, அது வெளிப்படலை,
பக்குவம்.
பக்குவப்படலை. அதுவே புத்தர் என்ன சொல்றாருன்னா, இந்த ஜீவாத்மாவே ரொம்ப அதிகமாக தியானம் பண்றாரு அவர். அதுக்கு உள்ளே போகும்போது பூர்வ ஜென்ம ஞாபகம்லாம் வருண்டாங்கிறார். எல்லாமே பதிவு. அவர் பக்கத்தில் காசி பக்கத்தில் மான்காட்டுன்னு ஒரு இடம் இருக்கு. அவர் வந்து எல்லார்கிட்டையும் இந்த அம்பாள் உபாசனை பண்ணினா அதெல்லாம் வரும். அம்பாள் ஸ்ரீவித்யா உபாசனை பண்ணால் பூர்வ ஜென்ம ஞாபகத்தெல்லாம் கிளப்பி விட்டுருவாங்க. சில பேருக்கு அவள் சொல்ல ஆரம்பிச்சுவா, நான் இந்த இடத்துல இருந்தேன், நான் கனவுலாம் சொல்லுவா, நான் இந்த மாதிரி பெரிய யுத்தத்தில் இருந்தேன் அப்படின்லாம் சொல்லுவாள். அவளே சொல்ல ஆரம்பிச்சுருவா. இந்த மந்திரம் அதை பண்ணி விட்டுருவோம். ஜபம் வந்து இந்த யாத்திரைக்குள்ளே போய் இந்த அதனுடைய பதிவுகளை தாண்டி உள்ளே போகும். ஆனால் இப்போ இந்த ஜீவாத்ம விசாரங்கிறது என்னன்னா சந்நிதி விசேஷத்தில் இருக்குது. சந்நிதி விசேஷத்தில் தான் 4 கோடி மக்கள் இருக்காங்கன்னா அவன் அத்தனை பேருக்கும். சந்நிதியை தாண்டி ஒரு விசேஷம் இருக்குன்னா ஐசக் நியூட்டன் மாதிரி என்னைக்காவது ஒரு ஆளுக்கு தான். பாக்கி எல்லாரும் ஆப்பிள் விழுந்தா ஜூஸ் தான் போடுவான். அவன் ஒண்டி தான் இது மரத்தில் இது கீழே விழுதுன்னா ஒரு புவியீர்ப்பு விசையை கண்டுபிடிச்சான். ஞானசம்பந்தருக்கு ஒண்டி தான் கோபுரத்தில் என்ன தெரியும்,
இறைவன்
இறைவன் தெரிவார். அந்த மாதிரி ரொம்ப ரேர், எப்போவாவது ஒரு இடத்துல அது பூர்வ ஜென்ம ஞாபகம், அந்த மாதிரி விசேஷம். இப்போ சில கலைஞர்கள் சில விஷயத்தில் உள்ள ஈடுபாடு, சில விஷயத்தில் உள்ள உறுதி. இப்போ ராஜராஜ சோழன் கோயில் கட்டியிருக்கான்னா கிட்டத்தட்ட அவன் வந்து ஒரு 10 வயசுலேருந்து அவனுக்கு சைவம் ஊறி இருந்தால் தான் அந்த பங்கு வரும். அப்படி ஊறினாதான் அந்த கோயிலை அப்படி கட்டணும் கட்டணும் கட்டணுங்கிற அந்த எண்ணம். எவ்வளவு படை, எவ்வளவு பிரச்சனை, எவ்வளவு குழப்பம் கட்டும்போது அது எல்லாத்தையும் தாண்டி சிவனை கொண்டு போய் நிறுத்தணும். புடிவாதமாக இருக்கிற பண்பு, அந்த புடிவாதத்தை ஒரு சிறிதேனும் விடாத பண்பு.
எவ்வளவு விஷயம், முக்கியமான உறவினர்கள்லாம் இறந்து போயிருக்கான். அந்த இறக்கிற பொழுதெல்லாம் அவர் பயந்து இதெல்லாம் வேண்டாம், இதெல்லாம் எந்த மன்னனும் இந்த அளவுக்கு கட்டலை, அவ கிளப்பி விடுவான், புதுசாக எதையாவது ஒன்று கிளப்பி விடுவான், இதெல்லாம் பண்ணாதீங்க நம்மளாலும். அந்த கொளுத்தி போடுறதுங்கிற வார்த்தை ரொம்ப சப்தார்த்தமான ஒரு வார்த்தை. அந்த மாதிரி எதையாவது கிளப்பி விட்டு ரொம்ப போயிடும். அதனால அவ்வளோதுக்கும் தாண்டி அந்த உறுதியில நிற்கிறான் பாருங்க. அது பூர்வ ஜென்ம பிராப்தம், சாதாரணமாலாம் அது வராது, நம்பியாண்டார் நம்பி மாதிரியும் வராது. அதனால சில விஷயங்கள்லாம் அப்படி
பதிவுகள் அதனால ஏற்படக்கூடிய உணர்வுகள் இதுதான் ஜீவாத்மா.
அவ்வளோதான் விஷயம். சந்நிதி தான் அதுக்கு முக்கியம். சந்நிதி, நீ சந்நிதினா சுற்றி இருக்கிற இடம், உங்களை சுற்றி இருக்கிறது, நீங்கள் உங்களுடைய சூழல் என்வைரான்மெண்டல் தான், அதில் ஒன்றும் மாற்றமே இல்லை.
இதுதான் என்விரான்மெண்ட். என்விரான்மெண்ட்.
அது என்ன உங்களுக்கு பிரச்சனை கொடுக்குதோ அதில் நீங்கள் கெட்டிக்காரங்களா இருக்கும்.
That too has a limit.
நீங்கள் அதுக்குள்ளே இருக்கிறத ஜீவாத்மான்னு சொல்றோம். இதுக்குள்ளே ஏதாவது பிரச்சனை வந்ததுன்னா நம்ம வியாதின்னு பார்க்கறோம். இந்த ஜீவாத்மாவுக்குள்ள பிரச்சனைக்கு தான் வியாதியை பார்க்குறோம். அவன் நார்மலாக இல்லை, நார்மலாக வரல, நார்மலாக போகல அப்படின்னா அவனுக்கு வேறு பேர் வச்சுருப்பான். அதனால சொன்னேன், சில பேர் பிடிவாதக்காரன்னு வைப்பா, சில பேர் கொஞ்சம் குழம்பிடுத்து அதெல்லாம் ஒன்றும் கோச்சுக்காதீங்க, நீங்கள் வயசானவர் அப்படிதான் இருப்பார் அப்படின்லாம் அதுக்கு ஒரு அழகான ஒரு பேரை வச்சு நம்ம வந்து சரி பண்ணிக்கிறோம். அயந்தருமா உத்தரோத்தரா அபிவிருத்தி ரஸ்து. அடுத்த வார சிந்தனையாக புண்ணியாத்மா. அயம் தர்மஹா உத்தரோத்தரா அபிவிருத்தி ரஸ்து.